ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
ரொம்ப நாள் கழிச்சு வந்து லாங் வீடியோ வந்து எடுக்கிறேன். வாய்ஸ் வந்து கேட்குதா தெரியல, வண்டிலாம் போதா ஒரே சத்தமாக இருக்குது. இது வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன். இவங்க மூணு பேரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரு முதல்ல இன்ட்ரோ கொடுத்துடலாம். உன் பேர் சொல்டா.
David Joshua.
என் பேர் ஜோஷி, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அக்கா பையன். இவன் வந்து சொல்டா, உன் பேர் என்னடா?
ராகுல்.
ராகுல், ராக் ஸ்டார் ராகுல். அவரோட டான்ஸரு, டான்ஸ் தான் சூப்பராக ஆடுவார் ராகுல். இவங்க வந்து ராகுலோட தங்கச்சி பிரித்திகா. உன் பேர் என்ன?
Prithika.
Prithika. இவங்களும் அழகான கியூட் கேர்ள். இந்த சம்மர் ஹாலிடே வந்து எங்களுக்கு இப்படிதான் போகுது, ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக. இதுக்கப்புறம் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் காமெடியாக வந்து நாங்கள்லாம் சேர்ந்து வந்து டான்ஸ்லாம் ஆடி இருக்காங்க பசங்க. அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ரொம்ப நாள் லாங் வீடியோ போடவே இல்லை, ஒரு மாதிரி இருக்கு, என்ன வீடியோ போடுறதுன்னு ஐடியாவே இல்லையா. சரி ஓகே, சும்மா பசங்களை வச்சு பேசலாம், இவங்களும் நானுங்களும் பேசுகிறோம் வீடியோ, நாங்களும் வரோம்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டான் ராகுல். அதனால வந்து இந்த வீடியோ உங்களுக்காக. ஏதாச்சும் பேசு பிரித்திகா, பேசு. வெக்கம் வந்துடுச்சு பிரித்திகா. ஜோஷி பேசு. ராகுல் தான் ராக் ஸ்டார் ராகுல் பேசுவார் இப்ப. பேசுடா. என்ன உனக்கு வெக்கம் வந்துச்சு இப்பதான்? அதாவது கோஸ்ட்,
Ghost.
யார் பேர் சொன்ன?
Vasu Ghost Studio.
Vasu cost video மாதிரி நான் இப்ப பேச போறேன்னு சொல்லிட்டு டைலாக்லாம் விட்டான். இப்ப நான் வெக்கப்பட்டு கம்முன்னு உட்காந்து இருக்கான். பேசுடா பேசுடா. எல்லாம் கூச்சப்படுறாங்க குழந்தைங்களாச்சே அப்படிதான். ஆகவே இவங்க மூணு பேருக்குள்ள சண்டையை தீர்த்து வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது. எப்ப பார்த்தாலும் சண்டை தான் போட்டுன்னு இருக்கானுங்க ரெண்டு எல்லாரும் சேர்ந்துக்குன்னு. இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும், ஓகேயா? ஆ, ஃப்ரெண்ட்ஸா இல்லையா? மூணு பேரும் சண்டை போடக்கூடாது, எப்பவுமே சமாதானமா இருக்கணும். ஆ, ஒயிட் ஃபிளாக் தான் இனிமே. ஆ ஓகே. இது ஒரு குட்டி ஒரு வீடியோவா இருக்கும், என்ன வீடியோன்னு தெரியல, நாங்களே சும்மா பேசி எடுத்திருப்போம். சரி, இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் இதே மாதிரி நான் வந்து சந்திக்கலாம். அதுக்கப்புறம் ஏதாச்சும் சேலஞ்சோ இல்லை ஏதாச்சும் நாங்கள் வந்து வித்தியாசமாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணுமோ இல்லை பப்ளிக்கில் போயிட்டு ஏதாச்சும் டாஸ்க் நீங்கள் கொடுக்குறதா கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் அதை கண்டிப்பாக அடுத்து நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து பண்ணுவோம். இதான் எங்களோட ஸ்குவாடு. இவங்க வந்து May month squad, summer holidays வந்து நாங்கள்லாம் சேர்ந்துருக்கோம். கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா வீடியோவும் வரும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சர்ப்ரைஸ் பண்ணாங்க.
அப்புறம்
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க
அப்புறம்
ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க.
அப்புறம்
பெல் பண்ணுங்க,
பெல் பட்டன் அமுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த சந்திக்கலாம். பாய்.
பாய்.